அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. ஆத்ம பலமும் துணிவும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையுங்க. யாரும் எந்த விஷயத்தையும் இந்த வருடம் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வேண்டாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாம கூட போகலாம். மாறாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலத்துக்கு தலைவணங்கி மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கணுங்க. 2026ஆம் ஆண்டுல யாரும் நாளைக்கு நான் மாறிடுவேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வேண்டாம். மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு இணைப்பு ஏற்படாதுங்க. நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம மாறணுங்க. மாறாக வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும், என்ன தேவை என்பதை பற்றி திட்டமிடணுங்க. மாறுகிறேன், கரெக்டாகிறேன் என்று உறுதிமொழியெல்லாம் நீங்க எடுக்க வேண்டாம். ஒவ்வொரு மாதமும் என்ன நடத்த வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்யுங்க. பைக்கு, காரு வாங்குறது, திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்குறது போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க. ஆனா இந்த வருடத்துல மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க. அவ்வாறு செஞ்சீங்கன்னா பின்வாங்க நேரிடுங்க. இக்கால திருமணங்கள்ல சொந்தக்காரர்கள் வர வைப்பதில்லை. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மூலம் ஏற்பாடு செய்கிறார்கள். சாப்பாட்டுக்கு கூட யாரையும் அழைக்கிறதில்லை, நாமே எடுத்து சாப்பிட வேண்டும். எல்லாரும் ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மாதிரி நடக்குது. மகரம் ராசிக்காரங்க மாற வேண்டும். உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்க சம்பாதிக்கும் வரதா மதிப்பு. பணம் சம்பாதித்து கொடுத்தா உங்களை கண்டுகொள்ள மாட்டாங்க. மகரம் ராசிக்காரங்க ATM machine மாதிரி சந்தோஷமா இருக்க பணம் சம்பாதித்து கொடுத்துட்டு எங்கு வேண்டுமானாலும் போகலாம். இந்த வருஷத்துல சுபகாரியங்கள் நடக்கும்.
மனசுல இருந்த கவலைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது. திருமணம் மறுமணம் நடக்கும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். நட்புல கவனமா இருங்க. ரொம்ப நம்பி சில பேர்கிட்ட உண்மைகளை ஒப்படைக்காதீங்க. புது முதலீடுகளை தவிர்த்துருங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
மகரம் ராசிக்காரங்களே, வாழ்க்கைக்கான சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. வீழ்ந்த இடத்துல இருந்து பிரம்மாண்டமாக நீங்கள் எழுந்து நிற்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுங்க.
சோதனைகளை தகர்த்தெறியும் திறன் கொண்ட மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் எதிலும் நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மை தருங்க. பண வரத்து உங்களுக்கு உண்டாக போகுது. வேற்றுமொழி பேசும் நபர்களால நன்மைகள் உண்டாகும். புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பது போல் மற்றவர்கள் நடந்து கொள்வதால் டென்ஷன் ஏற்படலாம். குடும்பத்துல பிள்ளைகளால பெருமை உண்டாகும். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர்கள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. மனசுல துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். தொழில்ல புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதுல வேகம் காட்டுவீங்க. புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். அந்தஸ்து உயரும். நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். பெண்களுக்கு முக்கியமான வேலைகள்ல தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி செல்றது நல்லது. கலைஞர்கள் கையில் இருக்கும் வாய்ப்புகளை நழுவு விடாம பார்த்து கொள்றது நல்லது. தொழில்ல போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். வரவேண்டிய சம்பள பாக்கிகள் கிடைக்காம இழுபறி நிலை நீடிக்கும். பொருளாதாரத்திலும் தடைகள் உண்டாகும். தேவையற்ற இடமாற்றத்தால உடல்நல பாதிப்படையும். சேமிப்புகள் குறையும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அரசியல்வாதிகள் மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்தால் மட்டுமே மக்களின் ஆதரவை பெற முடியும். பேச்சுல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் தடைகள் நிலவும் என்பதால எதையும் முழுமையாக முடிக்க முடியாத சூழ்நிலைகளும் உண்டாகும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் பாடங்கள்ல சந்தேகம் நீக்கி படிப்பதும் முன்னேற்றத்துக்கு உதவுங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்யறதுல கவனம் தேவை. பணவரத்து தாமதப்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த மாதம் பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. கலை துறையினர்களுக்கு மன துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமா இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மன சஞ்சலம் ஏற்படுத்தும். திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவுகளும் இருக்கும். எதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. தைரியமா செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க நேரிடுங்க. இருந்தாலும் நட்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியில வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். உடல் நிலையை பொறுத்தவரை மருத்துவ செலவு உண்டாகலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு வாரந்தோறும் சனிக்கிழமை என்று போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.